ஓடியாங்க ஓடியாங்க ஓடியா. போச்சு போச்சு ஓடியா போது.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நான் கௌரி சீரியலில் வரேன்னு உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். எத்தனை நாள் வருவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. நான் வந்து என்னோட கணிப்படி 3 நாள் தான் வருவேன் நான் வந்து சொல்லியிருந்தேன். அதே மாதிரி 3 நாள் தான் வந்திருந்தேன். அதாவது அந்த கௌரி சீரியலில் நான் ஃபஸ்ட் டைம் போட்ட அன்னைக்கு நான் வந்து டப்பிங் போயிருந்தேன். அதனால் நானே இடையில இருந்து தான் பார்த்தேன். அந்த கிளிப்பும் நான் வந்து ஆட் பண்ணுறேன். எங்களோட ஃபேமிலியோட ரியாக்ஷன்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு, எல்லாரும் அந்த சீரியல் எப்படி உட்காந்து பார்த்தாங்க அப்படின்னு நான் வந்து போடுறேன். ரெண்டாவது நாளும் நாங்கள் வந்து கணக்கம்பட்டி கோயிலுக்கு போயிட்டு வந்து கரெக்டாக டப்பிங் போயிட்டு அந்த அன்னைக்கு நாங்கள் எந்த டயத்துக்கு வந்து பார்த்தோமோ அதே டயத்துக்கு தான் ரெண்டாவது நாளும் நாங்கள் வந்து பார்த்தோம். நம்மளே சீரியலில் வர்றது 2 நாளோ 3 நாளோ அடங்கி உடங்கி வீட்டில் இருக்க மாட்டாமல் அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு வந்து நம்மளே பாதியில் தான் வந்து பார்த்தோம். அந்த பாதியில் நம்ம பார்த்தப்பையும் எங்களோட ஃபேமிலியோட ரியாக்ஷன்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்றத நான் அது ஒரு விலாகாக எடுத்திருக்கேன். இது லாஸ்ட் நாள் எனக்கு இன்னைக்கு வந்து என்னைய வந்து
வீட்டுக்குள்ள பிச்சிட்டு போடு.
கதை முடிச்சிட்டாங்க, சோழியை முடிச்சிட்டாங்க.
வீட்டுக்குள்ள விச்சிட்டு போடு.
இனிமேல் நான் கௌரி சீரியல்
வீட்டுக்குள்ள விச்சிட்டு போடு.
போ காலையில் போட்டு காலையில்
அம்மா
காலைல போட்டு.
போட்டு தரேன்மான்னே.
ஏய்
அதனால் இனிமேல் நான் கௌரி சீரியலில் வந்து வரமாட்டேன். இது லாஸ்ட் நாள் தான் இந்த இன்ட்ரோவே எடுத்துகிட்ருக்கேன். ஃபஸ்ட் நாள் என்னால் எடுக்க முடியல. நான் அந்த ஃபஸ்ட் நாள், ரெண்டாவது நாள், மூணாவது நாள் எங்களோட ஃபேமிலி ரியாக்ஷன்ஸ்லாம் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த விளாக்ல ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதெல்லாம் ஒரு வீடியோவா மீனா, ஆல்ரெடி நாங்கள் பார்த்துட்டோமே அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து நினைப்பீங்க. இது எனக்கு ஒரு மெமரபிள், அதுக்காக நான் வந்து எடுத்துகிட்ருக்கேன். ஏன்னா இது நம்ம ஃபோன்லேயோ லேப்டாப்லேயோ நம்ம ஏற்றி வைக்கும்போது அது வந்து எப்படியா இருந்தாலும் மிஸ் ஆயிரும். இதை நம்ம ஒரு யூடியூப்பில் நம்ம சேனலில் போடும்போது நம்ம எத்தனை வருஷம் கழிச்சு வேணால் நம்ம வந்து பார்க்கலாம். என் பிள்ளைய வந்து என் பிள்ளைய என் வேற பிள்ளைய அது வந்து கூட பார்க்கலாம். அதனால் நான் அது வந்து போஸ்ட்டாக போடுறேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
பாறை கொண்டு போ.
அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ஒன்றும் இல்லை.
ஆயா வா. ஆயா ஆயா ஒரு நிமிஷம் இரு ஆயா.
மீனா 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 மீனா.
இருளி வந்துருச்சா? இருளி அத்தை.
இது இந்த.
அத்தை வந்திருக்காங்க. ஆத்தாடி.
நின்னு அங்க பக்கத்துல.
இருளி. ஓடியாங்க ஓடியாங்க ஓடியா. போச்சு போச்சு, ஓடியா போது.
நீங்க அந்த சக்தியவே அடைஞ்சிட்டீங்க. அப்புறம் எதுக்காக சாமி இவளை காளிக்கு நரபலி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
இருளி, அக்னி ஸ்தம்பனத்தை விட ஒரு பெரிய வரம் கேட்டு நான் இந்த நரபலி கொடுக்க முடிவெடுத்தேன்.
இருளி.
யார வேணாலும் நரபலி கொடுத்துட முடியாது. மாந்திரீக தாந்திரீக சாஸ்திரப்படி அதோட நரபலி கொடுக்க நாள் 12 நாள்.
மொத்தம் 3 நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரங்களும் இன்னைக்கு அண்டவெளியில ஒரே நேர்கோட்டுல வரப்போ.
யா பண்ணு பார்த்தேன். மற்ற நாள்ல இதை நான் பார்த்துருக்க கூட மாட்டேன். மேலே ஏத்து. ஆ, விட்டுரு விட்டுரு விட்டுரு.
இருடி. அம்மா வரப்போதா? அம்மா.
இருளி, நரபலி கொடுக்கறதுக்கான நேரம் நெருங்கிடுச்சு. அதோ அந்த 3 நட்சத்திரங்களும் ஒரே நேர்கோட்டுல வந்து நிக்கிது பாரு. இருளி, உடனே இந்த கௌரிய நரபலி கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகளை செய். நான் மந்திரமான நரபலி மந்திரத்தை சொல்லி என் தாய் காளிக்கு பூஜையை ஆரம்பிக்கிறேன்.
உத்தரவு குருவே. ராத்திரி பொழுதுங்கிறது என்னோட கட்டுப்பாட்டுல இருக்கிறதுனாலதான் எனக்கு இருளின்னே பேரு வந்துச்சு. என்னால மயக்கமான இவ இந்த ராத்திரி பொழுதெல்லாம் கண்டிப்பா கண் முழிக்கவே மாட்டா. தூக்கத்திலேயே உயிர் போறது தெரியாம கௌரி தான் உயிரை விட போறா, அது நிச்சயம்.
இருளி.
சாமி.
இந்தா.
ம்.
இந்தா.
விரித்த சடையும் மூன்று கண்களும்
சூப்பர். நான் இதைத்தான் எதிர்பார்த்தேன். இப்படி நடக்கும்னு எனக்கு தெரியும்.
கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. சரியான சீன் போய்க்கிருந்துச்சு.
கடவுள் ஏன் என்னைய மட்டும் இப்படி சோதிக்கிறாருன்னே தெரியல. என்னைக்காச்சும் இப்படி கரண்ட் போயிருக்கா 8 மணிக்கு?
இதெல்லாம் என்னைக்குமே போனது கிடையாது.
சரி, பிரேக் விட்டுருவாங்க. அதுங்காட்டி வந்துருச்சுன்னா பரவாயில்ல.
போச்சு. நேற்றும் வந்து ஒழுங்காக பார்க்க முடியல.
8:10க்கு தான் வந்தோம்.
இன்றைக்கும் அவசர அவசரமாக எவ்வளோ வேகமாக வந்து இன்றைக்கும்
வந்து விட்டது.
திரும்பி வந்துருச்சு.
பிரேக் போட்டிருப்பாங்க. பிரேக் போட்டிருக்கணும்.
என்னன்னு தெரில.
கடவுளே, என்னைக்குமே இப்படி போகாது.
என்றைக்குமே நீ இப்படி போகிறது கரெக்டாக இருளி அப்படின்னு ஐயா இருட்டாயிருச்சு.
பேச காசு
ஏன் தெரியுமா கரண்ட் போச்சு? ராத்திரி பகல் தான் உன் கையில் இருக்குது. அப்புறம் எப்படி
வா. ஐயும் கிளியும் சவ்வும் அகோர வீர மாங்காளியே வா, உனக்கான நரபலி சுவாகா.
போது நல்லதும் கெட்டதும் சரிசமமாய்.
இதுதான் திட்டு வாங்கினேன் நான். ஊத்து, ஊத்து, ஊத்து.
இருளி.
உத்தரவு குருவே.
நானு
முடிச்சிட்டாங்க.
இன்னைக்கு தான் லாஸ்ட் நாள். இன்னையோட நான் சீரியல்ல இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் அப்படின்ற மாதிரி முடிச்சு விட்டுருவாங்க. எபிசோட் 439.
தாயே காளி, என்னை அழிக்க நினைக்கும் சத்துருக்களை அழிக்க.
இத போட்டு போட்டு பிரேக்க விட்டுறாங்க. போறாங்க.
அந்த வெட்டின மாதிரி அப்படியே முடிஞ்சிருமா அந்த மாதிரி?
ஆமா. கொண்டாங்க.
நரபலி கொடுக்க இருந்த அந்த நொடி பொழுதில் அங்கு அனைத்தும் தலைகீழாய் மாறி நிற்க, அண்டம் நடுநடுங்க, ஆதி பராசக்தியின் அம்சம் அங்கு விஸ்வரூபம் எடுத்து நிற்க.
வெட்டி விட்டாங்க. ஏ ம் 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 ம். அதே அதே மாதிரி. ஓ, தலை ஒட்டிடுச்சு.
தலை ஒட்டல, துண்டா போயிடுச்சு. முடிச்சு விட்டாங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்ட்ரோவும் இதே இடத்துல தான் உட்காந்து எடுத்தேன். அந்த வீடியோ முடிக்கிறதும் இதே இடத்துல தான் உட்காந்து முடிக்கிறேன். இப்போ தான் வீட்டுக்கு வந்து வந்தோம். எல்லாரும் அங்கே ஃபேமிலியாக உட்காந்து பார்த்துட்டு சாப்பிட்டு எல்லோரும் இப்போ தான் வீட்டுக்கு வந்து வந்தோம். Vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.